இன்றைக்கி Kayal Samayal டிப்ஸ் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் அது. அதாவது ஃபோன் சார்ஜர் ஒயர் வந்து நிறைய பேருக்கு கட் ஆகிருக்கும். மெயினாக அந்த ஐஃபோன் ஒன் ப்ளஸில் உள்ள ஒயர் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கட் ஆகிட்டு இருக்கும். இப்போ மற்றது லூஸில் கிடைக்கக்கூடியதுனா காஸ்ட் கம்மியாக இருந்தால் வாங்கிக்கலாம். இந்த ஒரிஜினலே வீணாக போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதில் ஷாக் அடிக்கும். நம்ம வீட்டில் electrical tape இருந்துச்சுன்னா அதை போட்டு நம்ம ஒட்டிடலாம். ஸோ அது இல்லை அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் எப்படியும் ஸ்ட்ரா இருக்க தான் செய்யும். அந்த ஸ்ட்ராவை நீங்கள் இந்த மாதிரி தேவையான அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிவிட்டு கத்திரிக்கோலில் வச்சு நடுவில் உள்ள பகுதியை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. முதல்ல எந்த இடத்துல நமக்கு ஒயர் தெரியுதோ அந்த இடத்துல இதை வச்சு நல்லா ஸ்டிக் பண்ணிடலாம். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய ஸ்ட்ரான்றதுனால நமக்கு லூஸாக இருக்கும், அது ஒயருக்கு தகுந்த மாதிரி இருக்காது. அது திரும்பவும் கீழே வரும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், க்ளூ போட்டு ஒட்டினோம்னா அசிங்கமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அது ஒட்டவும் செய்யாது, பிசு பிசுன்னு ஆயிட்ருக்கும். அதனால முதல்ல நம்ம ஹேர் ட்ரையர் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ஹை ஹீட்டில் வச்சுங்க. ஹை ஹீட்டில் வச்சு கொஞ்சம் நல்லா சூடு பண்ணுங்கள். 1லேருந்து 2 நிமிஷம் போதும். கையில் வந்து சூடு தெரியும், அதனால் நீங்கள் தரையில் வச்சுட்டு அல்லது எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி வச்சுட்டு ஹீட் பண்ணிங்க. அது வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிடும். இருந்தாலும் என்ன ஆகும்னா அது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம அதுக்கு மேலே இப்போ பிளெயின் செல்லோ டேப்பும் நம்ம வீட்டில் இருக்க தான் செய்யும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே அந்த செல்லோ டேப் மட்டும் போட்டோம்னா ஈஸியாக கலண்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மேலே வந்து சேஃப்க்கு ஒரு இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செல்லோ டேப் வச்சு சுற்றும் போது அது ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ ஸ்ட்ராவோட கலர் உங்கள் ஒயருக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளெயினாகவே அப்படியே விடாமல் இந்த செல்லோ டேப் போட்டு நம்ம சுற்றினோம்னா கொஞ்சம் இன்னும் நல்லா சேஃபாக இருக்கும். இது சிம்பிளான மெத்தட் தான் அது. நீங்கள் இனிமேல் ரொம்ப காஸ்ட்லியான ஒயரில் இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா தூக்கி போட வேண்டாம், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க. அடுத்ததாக அதே தான் நம்ம வீட்டில் ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இன்னொரு சூப்பரான டிப்ஸ், ஷார்ப்பான கத்தியில் எப்பயாவது தான் அது யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல நம்ம கத்தியோடு வைக்கும்போது நம்ம எடுக்கும்போதோ அது கத்தியில் படுறதுக்கு, கையில் பட்டு அது வெட்டுக்காயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாக நீட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி போட்டுங்க. இப்போ நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நம்ம கத்தியோட உர மாதிரி ஆகிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இது போல் ஷார்ப்பான ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஒரே இடத்துல தான் வைப்போம், கத்தி வைக்கிற இடத்துல தான். ஆனால் எடுக்கும்போது நமக்கு சேஃபாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன ஒரு மெத்தடு தான் அது. ஸோ இதே மாதிரி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிங்க. காயல் சமையல் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.